நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நாம இந்த நாட்கள்ல சீஷத்துவத்தை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீஷத்துவம்ங்கிறது ஒரே நாள்ல நடக்கக்கூடிய காரியம் இல்ல. இந்த சீஷத்துவத்துல முழுமை பெறணும்னா அது ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியின் அடிப்படையில வருகிறதாக இருக்கும். இதையே கடந்த நான்கு நாட்களாக நாம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதை சுருக்கமா சொல்லணும்னா, சீஷத்துவத்தின் முதல் படியாக விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதித்த கட்டளைகளை பின்பற்ற மனதா இருக்கணும். அதற்கு அடையாளமா சீஷர்களிடத்திலிருந்து சில குணாம்சங்கள் வெளிப்படணும். அதுல முதலாவது, மாம்சத்தின் கிரியைகளுக்குள்ளார நம்ம இழுக்கிற சுயத்தை வெறுக்கிறவர்களாக இருக்கணும். அப்படி வெறுத்து சிலுவை பாடுகளை அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு பின் செல்கிறவர்களாக இருக்கணும். அப்படி அவரை பின்பற்றுகிற நம்மிடத்துல மாயமற்ற அன்பு காணப்படணும். ஒருவரின் பேர்ல ஒருவர் அன்புள்ளவர்களாக இருக்கணும். அந்தப்படியான உண்மையான தேவ அன்புல நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படணும். அடுத்தபடியான குணாம்சமா போதரிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிற ஆர்வமும் ஆயத்தமும் காணப்படுகிறவர்களாக இருக்கணும். அந்தப்படியாக கற்றுக்கொண்ட உபதேசங்கள்ல நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கணும். இப்படியாகவே சீஷர்களாக காணப்பட முடியுங்கிறத நாம கடந்த நாட்கள்ல பார்த்தோம். இப்படியாக ஒவ்வொரு கட்ட வளர்ச்சிக்குள்ளார வரும்போது சீஷர்களிடத்திலிருந்து ஒரு முக்கியமான குணாம்சம் பிரதிபலனாக வெளிப்படும். அந்த குணாம்சத்தை குறித்தே இன்றைக்கு நாம பார்க்க போறோம். அந்த குணமானது கனி கொடுத்தல். கனி கொடுக்கறதுங்கிறது சீஷத்துவத்தின் முழுமை அடையும் போது நமக்குள்ளார இருந்து பிரதிபலனாக வரக்கூடிய ஒரு குணாம்சமாக இருக்கு. அந்தபடி கனி கொடுத்தல் சீஷர்களாக இருப்பதற்கான ஒரு முக்கியமான குணாம்சமா இருக்கு. இதை நாம யோவான் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பார்க்கும்போது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். அப்போ நாம கனி கொடுப்பவர்களாக, அதுவும் பிதா மகிமைப்படும்படியாக கனி கொடுப்பவர்களாக இருக்கும்போது கிறிஸ்துவின் சீஷர்களாக இருப்போங்கிறத இந்த வசனம் தெளிவாக காண்பிக்குது. இந்த பகுதியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கனி கொடுக்கறதற்கு நாம முக்கியமா என்ன செய்யணுங்கிறத தெளிவா சொல்லியிருப்பாரு. அவரே மெய்யான திராட்சை செடினும் அந்த செடியில நிலைத்திருக்கிற கொடிகளாக நாம காணப்படும் போதே கனி கொடுப்பவர்களாக இருக்கோங்கிறத தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக கொடியானது தன்னிச்சையாக கனிகளை உண்டு பண்ண முடியாது. அந்த செடியில நிலைத்திருக்கும் போதே அந்த கொடிகள்ல இருந்து கனிகள் காணப்படும். அந்தபடியாகவே நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்ட விசுவாசத்துல உறுதியாக இருந்து அவருடைய வார்த்தைகளை நிலைத்திருக்கும் போது நாம மிகுந்த கனி கொடுப்பவர்களாக மாறுவோம். இப்படி கனி கொடுக்கிறதுங்கிறத எதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும்? ஆவியின் கனிகள் ஒன்பதுங்கிறது நம்மளோட நினைவுக்கு வரும். ஆனா அந்த கனிகள் வெளிப்படுகிறது எதன் மூலமாக? அதை நாம எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பார்க்கும்போது புரியும்.
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். அப்போ இந்த கனிகளானது வெளிப்படுகிறது நம்முடைய நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலுமே இருக்கும். இப்படியாக சபையாக சீஷத்துவத்துக்குள்ளார இருக்கிற ஒவ்வொருத்தருமே கனிகளை வெளிப்படுத்த முடியும். இந்த நற்குணம், நீதி, உண்மை எல்லாமே விளங்கும் போது நம்முடைய பிதாவானவர் மகிமைப்படுத்தப்படுவாரு. இது எதுல விளங்கும்? நம்முடைய நல் நடக்கையிலையும் நற்கிரியையிலுமே விளங்கும். இதையே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்ப பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக நாம என்ன செய்கிறவர்களாக இருக்கணும்? நற்கிரியைகள் செய்கிறவர்களாக இருக்கணும். அந்த நற்கிரியைகள் மூலமாகவும் நல்நடக்கையின் மூலமாகவுமே தேவனை அறியாத புறஜாதிகள் பிதாவை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்பாங்க. இத ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனமும் காண்பிக்குது. அங்க புறஜாதிகள் நம்மள அக்கிரமக்காரன்னு பேசுற விஷயத்துல நம்முடைய நற்கிரியைகளை பார்க்கும்போது சந்திப்பின் நாள்ல தேவனை மகிமைப்படுத்தும்படியாக அவர்களுக்குள்ளே நல்நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம கனி கொடுக்கிறவர்களாக மாறினது நம்முடைய நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். இவ்வனைத்துமே நம்முடைய நற்கிரியைகளையும் நல்நடக்கையிலுமே காணப்படுங்கிறத இந்த வார்த்தைகள் தெளிவாக வெளிப்படுத்துது. இந்தபடியாக மிகுந்த கனிகளை கொடுக்கறத பத்தி யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல கிறிஸ்து சொல்றாரு, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போ இந்த வசனம் தெளிவாக விளக்குது இல்லையா? நாம அவரிலும் அவர் நம்மிலும் அப்படியாக ஏக சிந்தையாக அவருக்குள்ளால் நிலைத்திருக்கும் போதே நம்மால கனிகளை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட கிறிஸ்துவின் சிந்தையை நமக்குள்ளார காணப்படணும்னு பவுலடியாரும் பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல சொல்றாரு. அப்படி கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளார உண்டாகும் போது அவர் நடந்த பாதையிலே நாமும் நடக்கிறவர்களாக, கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக காணப்படுவோம். அப்படி அவர் பிதாவை மகிமைப்படுத்தினது போல நாமும் பிதாவை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். இப்படியாக கனி கொடுக்கிறதுங்கிறது சீஷத்துவத்தின் பூர்ணத்தின் மூலமாக வெளிப்படுகிற குணாம்சமாக இருக்கு. இந்த நிறைவை நாம பெற்றுக்கொள்ளணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு கிறிஸ்துவில் நிலைத்திருந்து அவருடைய சிந்தையே நமக்குள்ளார ஆளும்படியாக அவரையே தரித்து கொண்டு மிகுந்த கனி கொடுப்பவர்களாய் மாற அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சீஷத்துவத்தின் பூர்ணம் வெளிப்படும்படியான குணாம்சமே இந்த கனி கொடுத்தல்ங்கிறத எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் உம்முடைய சபையாகிய நாங்க பூர்ணமான சீஷத்துவத்துக்குள்ளார வந்து கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவதற்கு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. உம்மில் நிலைத்திருந்த சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் கனி கொடுப்பவர்களாகி எங்களுடைய நற்கிரியைகள் மூலமாகவும் நல்நடக்கையின் மூலமாகவும் பிதாவை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. அப்படியாய் தேவரீர் எங்களுக்கு பாராட்டப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.